ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாள நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம் ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருவை தந்தீரையா அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருவை தந்தீரையா ஆனந்த மழையில் நனைந்து நனைந்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா ஆனந்த மழையில் நனைந்து நனைந்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா நன்றி ராஜா ஏசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா ஏசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா ஏரெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவன வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட உம் வெளிச்சம் தந்தீரையா வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட உம் வெளிச்சம் தந்தீரையா பாதம் அமர்ந்து நான் உம் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீரையா பாதம் அமர்ந்து நான் உம் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீரையா நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா ஏறுடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளல்லாம் ஒவ்வொரு நாளும் உணவும் உடையும் தந்து பாதுகாத்து வந்தீரையா ஒவ்வொரு நாளும் உணவும் உடையும் தந்து பாதுகாத்து வந்தீரையா உடல் சுகம் தந்து ஒரு குறைவின்றி வழிநடத்தி வந்தீரையம் உடல் சுகம் தந்து ஒரு குறைவின்றி வழிநடத்தி வந்தீரையா நந்தி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா இயேசு ராஜா ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா நன்றி பலி என் ஜீவனாலல்லா